ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாரி கௌர பக்தவிருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 1. அத்தியாயத்தின் தலைப்பு படைகளை கவனித்தல். பதம் 5. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தாபக ஆச்சாரியார். மொழிபெயர்ப்பு. மேலும் திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். பதம் 6. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். பதம் 7. மொழிபெயர்ப்பு. ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயகர்களைப் பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். பதம் 8. மொழிபெயர்ப்பு. மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அஸ்வாத்தமன், விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் குமாரரான பூரிஷ்ரவன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. பொருளுரை. எப்போதும் வெற்றியையே அடையும் தன்னிகரற்ற மாவீரர்கள் அனைவரையும் துரியோதனன் குறிப்பிட்டான். விகர்ணன் துரியோதனின் தம்பிகளில் ஒருவன். அஸ்வாத்தமன் துரோணரின் புதல்வனாவான் மற்றும் பாலிக நாட்டு மன்னனான சோமதத்தனின் மகனே பூரீஸ்வரன் அல்லது ஷௌமதத்தி. மன்னர் பாண்டுவை குந்தி மணம் செய்வதற்கு முன் பிறந்த கர்ணன் அர்ஜுனனுக்கு சகோதரனாவான். கிருபாச்சாரியரின் சகோதரியை மணந்தவர் துரோணாச்சாரியார். பதம் 9. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். பொருளுரை. ஜெயத்ரதன், கிருத்தாவர்மன், சல்லியன் போன்றோர் துரியோதனனுக்காக உயிரையும் இழக்க துணிந்தவர்கள்.
வேறு விதமாகச் சொன்னால், பாவியான துரியோதனனின் தரப்பில் சேர்ந்ததன் பயனாக இவர்கள் அனைவரும் குருட்சேத்திர போர்க்களத்தில் இறக்கப் போவது ஏற்கனவே முடிவாகிவிட்டது. இருப்பினும் மேற்கூறப்பட்ட தனது நண்பர்களின் கூட்டு பலத்தால் தனது வெற்றி நிச்சயமே என்று துரியோதனன் எண்ணுகிறான். பதம் 10. மொழிபெயர்ப்பு. பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்கவியலாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியது. பொருளுரை. இங்கு துரியோதனன் சேனைகளின் பலத்தை ஒப்பிட்டு மதிப்பிடுகிறான். மிகவும் அனுபவமிக்க படைத்தளபதியான பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்படுவதால் தனது படையின் பலம் அளவிட இயலாது என்று எண்ணுகிறான். அதே சமயம் பீஷ்மரின் முன்பு தூசி போன்றவனும் குறைந்த அனுபவம் உள்ள தளபதியுமான பீமனால் பாதுகாக்கப்படும் பாண்டவ சேனையின் பலம் அளக்கக்கூடியதாகும். துரியோதனன் எப்போதுமே பீமனிடம் பொறாமை கொண்டிருந்தான். ஏனெனில் தான் ஒருவேளை மடிய வேண்டி இருந்தால் பீமன் மட்டுமே தன்னை கொல்வான் என்பதை அறிந்திருந்தான். அதே சமயம் பன்மடங்கு உயர்ந்த தளபதி பீஷ்மர் தனது தரப்பில் போர் புரிவதால் தனக்கு வெற்றி கிட்டும் என்று அவன் உறுதியாக நம்புகிறான். போரில் தான் வெற்றி வாகை சூடுவது உறுதி என்பதே அவனது முடிவான தீர்மானமாகும். பதம் 11. மொழிபெயர்ப்பு. படை அணிவகுப்பின் நுழைவாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். பொருளுரை. பீஷ்மரது ஆற்றலை புகழ்ந்த துரியோதனன் மற்றவர்கள் தங்களுக்கு குறைவான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக எண்ணிவிடுவார்களோ என்று நினைத்து தமது வழக்கமான ராஜதந்திர பாணியில் மேற்கண்டவாறு கூறி நிலைமையை சரிக்கட்ட முயல்கிறான். பீஷ்மர் ஐயமின்றி மாபெரும் போர் வீரரே. ஆனாலும் அவரது முதுமையை கருதி எல்லா கோணங்களிலிருந்தும் அவரது பாதுகாப்பை ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்பதை துரியோதனன் வலியுறுத்தினான். அவர் களத்தில் இறங்கி ஒரே புறத்தில் போரிடுவதை எதிரிகள் பயன்படுத்தி கொண்டு விடலாம் அல்லவா? எனவே மற்ற மாவீரர்கள் தங்களது இடத்தை விட்டு நகர்ந்து வியூகத்தை எதிரிகள் உடைக்க வழிவிடக்கூடாது என்று அவன் எச்சரித்தான்.
குரு வம்சத்தினரின் வெற்றி பீஷ்மர் தேவரையே சார்ந்திருக்கிறது என்பதை அவன் ஐயமற உணர்ந்திருந்தான். பற்பல பெருந்தலைவர்கள் கூடியிருந்த சபையில் அர்ஜுனனின் மனைவியான திரௌபதி உடைகளை களைந்து நிர்வாணமாகும்படி பலவந்தப்படுத்தப்பட்டாள். அப்போது ஆதரவற்ற நிலையில் பீஷ்மரிடமும் துரோணரிடமும் நீதிக்காக முறையிட்ட போது அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருந்தனர். எனவே போரில் அவர்களது முழு ஒத்துழைப்பை பற்றி துரியோதனனுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. இவ்விரு போர் தலைவர்களும் பாண்டவர்களிடம் பாசம் கொண்டவர்கள் என்பதை அவன் அறிந்திருந்த போதிலும் சூதாட்டத்தின் போது நடந்து கொண்டது போல தற்போதும் அப்பாசத்தினை முற்றிலும் துறந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறான். பதம் 12. மொழிபெயர்ப்பு. பின்னர் குரு வம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனரும் ஆன பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். பொருளுரை. பேரனான துரியோதனனின் உள்மனதை புரிந்து கொண்ட குருவம்ச பெரியவரான பீஷ்மர் அவனிடம் தனக்குள்ள இயற்கையான பிரிவினால் தனது சங்கை உரக்க முழங்கி அல்லது சிங்கம் போன்ற தனது நிலைக்கு தகுந்தாற் போல அவனுக்கு மகிழ்ச்சி ஊட்ட முயன்றார். மேலும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் எதிர்த்தரப்பில் இருந்ததால் போரில் துரியோதனன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஏதும் இல்லை என்பதை சங்கொலி மூலம் மறைமுகமாக பரிதாபத்திற்குரிய தனது பேரனுக்கு உணர்த்தினார். இருப்பினும் போர் புரிவது தனது கடமை என்பதால் அதற்காக எல்லாவித துயரத்தையும் ஏற்க துணிந்தவர் பீஷ்மர். பதம் 13. மொழிபெயர்ப்பு. அதன் பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொலி மிகவும் பயங்கரமாக இருந்தது. பதம் 14. மொழிபெயர்ப்பு. மறுதரப்பில் வெள்ள குதிரைகள் பூட்டிய மிகச்சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்குகளை முழங்கினர். பொருளுரை. பீஷ்ம தேவரால் ஒலிக்கப்பட்ட சங்குடன் ஒப்பிடுகையில் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுனர்களின் கையில் இருந்த சங்குகள் திவ்யமானவை என வர்ணிக்கப்படுகின்றன. கிருஷ்ணர் பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் எதிர்தரப்பினருக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கைக்கு இடமே இல்லை என்பதை தெய்வீக சங்குகளின் முழக்கம் சுட்டிக்காட்டுகிறது. ஜயஸ்து பாண்டு புத்ராணாம் ஏஷாம் வசே ஜனார்த்தனாஹ. பாண்டவர்களைப் போன்று பகவான் கிருஷ்ணரோடு எப்போதும் நல்லுறவு கொள்பவர்களுக்கே வெற்றி.
பகவான் எங்கிருந்தாலும் அங்கே அதிர்ஷ்ட தேவதையும் லட்சுமியும் உள்ளார். ஏனெனில் லட்சுமி தன் நாயகனை விட்டு என்றும் பிரிந்து வாழ்வதில்லை. எனவே பகவான் விஷ்ணுவின் அல்லது கிருஷ்ணரின் திவ்ய சங்கோலியின் முழக்கம் வெற்றியும் செல்வமும் அர்ஜுனனுக்காக காத்து கொண்டுள்ளன என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் அவ்விரு நண்பர்களும் அமர்ந்திருந்த ரதம் அக்னி தேவரால் பரிசளிக்கப்பட்டதாகும். மூ உலகில் எங்கு சென்றாலும் எல்லா திக்குகளையும் வெல்லக்கூடியதான ஆற்றலை அந்த ரதம் பெற்றிருந்தது. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.